Taste Daily. Taste the Daily.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசியவாதி திருமதி ஷானகாஸ் பேகம் அவர்கள். மேம் வணக்கம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார். Thamarai TV நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள்.
பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையா ஆட்சி பொறுப்பேற்று நூறு நாட்களை கடந்திருக்கு. ஒரு பக்கம் அரசு சார்ந்தனால பல நலத்திட்ட உதவிகளை வந்து அவர் தினம்தோறும் வந்து அறிவிச்சிட்டு வர்றாரு. ஆனா இன்னமும் பாஜக மேல இருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னாக்க, ஆஹ் சிறுபான்மையினர் எதிரான கட்சி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பா அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சின்ற ஒரு பிம்பத்தை வந்து இன்ன வரைக்கும் அந்த கட்சி மேல இருக்குல்ல, உண்மையா அதெல்லாம்?
இது வந்து பொய்யான குற்றச்சாட்டுங்க சார். இது மோடி ஐயா அவர்கள் வந்து இஸ்லாமியர்கள், குறிப்பா வந்து மைனாரிட்டிஸ்ல இருந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து மோடி ஐயா செய்த மாதிரி வேற எந்த கவர்மெண்ட்டுமே செய்யல. இதுக்கு முன்னாடி அறுபது வருஷம் ஆண்ட கவர்மெண்ட் கூட இந்த அளவுக்கு செய்யல. மோடி ஐயா கொண்டு வந்த எல்லா திட்டங்கள்லயுமே வந்து இஸ்லாமியர்கள் பயன்பட்டிருக்கோம். இன்னைக்கு one nation one card card வந்திருக்கு. அதுல வந்து இலவச ரேஷன் பொருட்கள் வந்து எண்பது கோடி இந்திய மக்கள் பயன்பட்டிருக்கோம். அதுல வந்து இஸ்லாமியர்களும் தான் இருக்கும், கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம், சீக்கியர்கள் எல்லாருமே இந்த திட்டத்துல வந்து பயனடைஞ்சிருக்கோம். அவருடைய மோடி மெடிக்கல் இருக்கு. அந்த மெடிக்கல்ல வந்து மிகவும் விலை குறைவான மருந்தெல்லாம் விற்கிறாங்க. அதுல வந்து எல்லாருமே தான் போய் பயனடைகிறோம். பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போனா ரொம்ப காஸ்ட்லியான மெடிசின்ஸ் வந்து மோடி மெடிக்கல், நம்ம தமிழ்நாட்டுல வந்து மக்கள் மருந்தகம் சொல்றாங்க, வடநாட்டு பக்கம் வந்து மோடி துக்கான்னு சொல்றாங்க. அந்த மாத்திரையெல்லாம் ரொம்ப கம்மியா, ரொம்ப அதாவது ஒரு நூறு ரூபாய் மாத்திரை கூட இங்க இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது சார். அந்த அளவுக்கு சீப்பான மா டேப்லெட் எல்லாம் மோடி கவர்மெண்ட் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இது போக ரேஷன் பொருட்கள் கோவிட் டைம்ல எல்லாம் பார்த்தோம்னா எல்லாருக்குமே இலவசமான இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க கோவிட்ல. நமக்கு மட்டும் இல்ல, உலக அளவுலயே பார்த்தோம்னா பல கோடி, பல ஆயிரம் கோடி இன்ஜெக்ஷன்ஸ், லட்சக்கணக்குல பிரான்சுக்கு மட்டுமே இருபது லட்சம் வேக்சின்ஸ் கொடுத்துருக்கோம் சார். நம்ம இந்தியா லெவல்ல இன்ஜெக்ஷன் போடும்போது ஹிந்துன்னு பார்க்கல, கிறிஸ்டின்ஸ்ன்னு பார்க்கல, கிறிஸ்தவர்கள்னு பார்க்கல, எல்லாருமே இஸ்லாமியர்கள் எல்லாருக்குமே வந்து இன்ஜெக்ஷன் போ போட்டோம். இதுல வந்து அவர் மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லலாம் சொல்லி அவர் எதுவுமே பிரிக்கல. வீடு மோடி வீடு கட்டும் திட்டத்துல பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் தான் சார் அதிகமான பயன் அடைஞ்சிருக்காங்க. அதிகமா பயனடைஞ்ச டிஸ்ட்ரிக்ட் வந்து உத்தரப்பிரதேசம் சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து நம்ம தமிழ்நாடு. இப்படி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து இஸ்லாமியர்களுக்கு உண்டான பங்களிப்பு அதிகமா இருக்கு. தொழில் தொடங்குவதற்கு உண்டான முதலீடுகளை வந்து பேங்க் மூலியமா லோன் கொடுக்குறாங்க. அதுல எல்லாருமே தான் பயனடைகிறோம்.
ஆனா நீங்க சொல்றீங்க உத்தரப்பிரதேசத்துலதான் வந்து அதிகமான முஸ்லிம்கள் பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
இன்னும் சொல்ல போனா
ஆனா அயோத்தி தொகுதியில தான் வந்து இஸ்லாமியர்கள் அங்க அதிகமா இருக்காங்க. அதே தொகுதியிலேயே பாஜக வந்து தன்னுடைய தோல்வியை வந்து தழுவி இருந்தாங்க இல்லையா? அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல.
கண்டிப்பா சார். அது வந்து நம்ம அந்த டைம்லயே பார்த்தோம். ராகுல் காந்தி வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து நான் பெர் மந்த் தர்றேன், இயர் ஒன்ஸ் வந்து ஒன் லேக் மாதிரி நான் தர்றேன்னு சொன்னது அது ஒண்ணு. நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா இது ஒண்ணு மட்டும்தான் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்து அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து ஓட்டு போடலன்னு சொல்லி நம்ம நினைச்சோம். நானுமே அப்படிதான் நினைச்சேன். ஆனா ஆக்சுவலா நாங்க உண்மையான ரீசன்ஸ் வந்து நிறைய இருக்குங்க சார். மீடியா ஒண்ணு அங்க பெரிய மாஃபியாவா இருக்கு. அது போக இப்ப இருக்கிற நம்ம எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சார். அங்க நிறைய பேர்ட்ட நான் விசாரிக்கும் போது அவங்க சொன்னது வந்து ஆத்திக் அகமதுன்னு சொல்லி ஒரு ரவுடி சார். அவர் வந்து நாலஞ்சு முறை எம்எல்ஏவும் ஒரு தடவை எம்பியாவும் இருந்தவர். அவர் மேல வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கொலை குற்றம் அண்டு லேண்ட் மாஃபியா உண்டான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவருக்கு வந்து மூன்று நான்கு மனைவிகள், அதிகமான குழந்தைகள். அவங்க ஃபேமிலி ஃபுல்லாவே வந்து இந்த லேண்ட் மாஃபியாவில தான் இருக்கிறாங்க, இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கிறாங்க. அவரை வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்ததுக்கு பிறகு அதிகமான ரவுடிகளை என்கவுண்டர் பண்ணதுல இவங்க குடும்பத்தார்களும் என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள். ஆத்திக் அகமது உயிரோடு இருக்கும் போதே அவருடைய இரண்டு மகன்கள், மற்ற அவங்களுடைய தம்பி, அவங்க தம்பி பசங்க எல்லாருமே வந்து என்கவுண்டர்ல போட்டாங்க. அப்ப இது என்ன பண்ணிட்டாங்க, எலெக்ஷனுக்கு ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி ஆத்திக் அகமதுனுடைய கடைசி பையன் வந்து இப்ப தலைமறைவா இருக்கிறான், தேடப்படும் குற்றவாளிகள் லிஸ்ட்ல. அந்த பையனை விட்டு பேசி அழுக விட்டுருக்காங்க சார். எப்படின்னா, யோகி வந்து இஸ்லாமியர்களுடைய வீடை இடிக்கிறாங்க, பர்டிகுலரா வந்து இது அதாவது ரொம்ப மென்ஷன் பண்ணியேவும் இஸ்லாமியர்கள் வீடு இடிக்கப்படுது, இஸ்லாமியர்கள் தாக்கப்படுறாங்க, நம்மளுடைய சொத்துக்கள் பிடுங்கப்படுது இப்படின்னு சொல்லி ஃபுல்லா நெகட்டிவாவே சொல்லி சொல்லி மேக்சிமம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஓட்டு போடக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இது வந்து ஒரு வீடியோவாவே வெளியிட்டிருக்காங்க சார். இதை பார்க்கும்போது அங்க இருக்கிறவங்க
அந்த வீடுகள் இடிக்கிறாங்க அப்படின்றத நீங்க மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றமும் தனது கண்டனமும் தெரிவிச்சிருந்தாங்கல்ல.
சார் இல்ல சார், அவர் இப்ப ரெண்டாவது உச்ச நீதிமன்றம் கேட்கும் போது இவங்க கரெக்டா கொண்டு போய் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, இல்ல இது வந்து இப்ப அரசாங்கத்துக்கு உண்டான இடமும் கோயிலுக்கு உண்டான இடத்துல வந்து நிறைய இல்லீகலா வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க, அப்படி இடத்துல மட்டும்தான் நாங்க இடிச்சோம்னு சொல்லி ரிப்போர்ட்டே கொடுத்துட்டாங்க சார். ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அது வந்து சுப்ரீம் கோர்ட்டுமே ஏத்துக்கிருச்சு. அங்க வந்து இருபது வருடமா வந்து ஒரு அக்பர் நகர்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த நகர்ல மிகப்பெரிய பில்டிங் சார், ஒரு ஊரே கட்டியிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டா நாங்க இருபது வருஷமா இருக்கோம், முப்பது வருஷமா இருக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா அது வந்து கவர்மெண்ட்டுக்கும் இந்து நம்ம நாட் நம்ம தமிழ்நாட்டு சொன்ன அறநிலைத்துறைக்கு ஏற்பட்ட இடத்துல நம்ம இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் முலாயம் சிங் யாதவ் கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து தண்ணி கரண்ட் எல்லாமே போட்டு வாழ்றாங்க. ஆனா இப்ப அதுக்குண்டான உண்மையான ஓனர்கள் போய் அதுல கோர்ட்ல கேஸ் போட்டு வரும்போது இல்ல இது இதுக்கு உண்டான உண்மையான ஓனர்ஸ் வந்து அந்த உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டும் அந்த இந்துக்கள் மற்ற இந்துக்கள் இடம் சொல்லி ப்ரூவ் பண்ண பின்னாடி அங்க இருக்கிற ஹைகோர்ட்டு தான் இடிக்கிறதுக்கு உண்டான பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு லீகலா நோட்டீஸ் அனுப்புறாங்க. இவங்க லீகல் நோட்டீஸை வந்து இவங்க வந்து மதிக்காம விட்டதனுடைய விளைவு அங்க புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்க. அப்படி இடிக்கும் போது அந்த கவர்மெண்ட் வந்து கோர்ட் ஆர்டரை மதிச்சு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும் போது அதனுடைய பழி வந்து யோகி ஆதித்யநாத் மேல விழுகுதுங்க சார். இதுதான் அங்க உண்மை. அப்ப இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்து வச்சு Yogi Adityanath court, supreme court, ஹைகோர்ட்டினுடைய ஆர்டரவே இவங்க எல்லாம் சொல்லாம யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொல்லித்தான் வந்து வீடுகள் எல்லாம் இடிக்கப்படுதுன்னு சொல்லி பேசி அழுக விட்டு வீடியோ ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க சார். இப்ப இதுதான் வந்து அங்க இருக்க நிறைய பேருடைய மனசை பாதிச்சு அடுத்து வந்தா நமக்கு இப்படி பண்ணிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு பயந்து ஓட்டு மாத்தி போட்டிருக்காங்க சார். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து அவங்களுக்கு ஒரு, நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போதே வந்து அவங்க சொன்னது வந்து இல்ல இது ஒரு காரணமா இல்ல, இப்படித்தான் வீடியோ வந்துச்சு அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், ஆத்திக் அகமது வந்து ஒரு ரவுடி, இல்லாத மக்கள்கிட்ட ஏழைகள்கிட்ட வந்து இடத்த பிடுங்கினத யோகி வந்து அந்த இடத்தெல்லாம் உடைச்சு எடுத்துட்டு வீடு கட்டி இல்லாத ஏழைகளுக்கு, அங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு, ஹிந்துஸ்க்கு, கிறிஸ்டின்ஸுக்கு, ஆஹ் சலவை தொழிலாளிகளுக்கு, துப்புரவு தொழிலாளர்களுக்கு, கணவனை இழந்த பெண்களுக்கு அந்த வீடுகளை கொடுத்துருக்காங்க சார். அப்ப நான் அவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது அவங்க ஏன்
ஆனா நம்ம இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக போன்ற கட்சிகள்லாம் வந்து அஹ், பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து மக்களால வந்து சிறுபான்மையா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்கல்ல.
இல்ல சார், இது இந்த குற்றச்சாட்டை எப்படி ஏத்துக்க முடியும்? எப்படி இந்துக்கள் எப்படி இங்க இருக்கிற எங்களை வந்து தாக்குறாங்கன்னு சொல்றாங்க? இது வந்து தவறான குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு தான் சார். இந்தியா முழுமைக்கே பார்த்தோம்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்துக்களுக்கு மத்தியில நாங்க நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் தான் நாங்க இருக்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையுமே அப்படி வரைக்கும் இல்லைங்க சார். ஒரு சில மதவாதிகள் பேசுறதுனாலதாங்க சார் இங்க பிரச்சனைகள் வருது. மத்தபடி இப்ப சாதாரண எங்களை மாதிரி ஒரு வீட்டுல இருக்கிற பெண்கள்கிட்ட எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியாது. இப்ப இந்த வக்பு வாரியத்துல எல்லாம் பார்த்தோம்னா இவ்வளவு லேண்டு மாஃபியா நடந்திருக்குன்னு சொல்லி நாங்கெல்லாம் பார்க்கும்போது இப்படி இல்லாம இவ்வளவு அடுத்தவங்க கோயில் இடத்தெல்லாமா பிடுங்கி வச்சிருக்காங்க நம்ம பயலுக அப்படிலாம் கேக்குறாங்க சார். அதே மாதிரி இந்த ஹலால் முறையில பார்க்கும்போது இவ்வளவு ப்ராடக்ட்டுக்கு ஹலால்னு சொல்லி வந்திருக்குன்னு நம் நாங்க நான் சொல்லும் போது ஹலால் வந்து ஒன்லி வந்து மீட் ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தான், மத்த எந்த ப்ராடக்ட்டுக்கு இல்லைங்கும் போது அப்ப இதெல்லாம் எவ்வளவு பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க சார். செல்வ கணபதி ஐயா
ஆனா அந்த ஹலால்ன்றது வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்புக்குரிய விஷயமா ஒண்ணு இருக்குல்ல.
சார், ஹலால் வந்து ஒன்லி மீட் ப்ராடக்ட்டுக்காக இருக்கிற ஒரு விதிமுறை தான். கழுத்துல வந்து நரம்பு மண்டலமும் இரத்த குழாயும் ஒரு மூச்சு குழாயும் ஒரே நேரத்துல கட் பண்றதுனால பிளட் வந்து சீக்கிரமா வெளியேறிடும் உடம்புல. இருதயம் நீங்க ஹிந்து முறைப்படி வந்து ஜட்கா முறைப்படி வந்து கழுத்துல பின் கழுத்துல கட் பண்ணும்போது முதுகு தண்டுவடம் வெட்டுப்படும் போது அந்த பிளட் வந்து சீக்கிரமா ஹார்ட் நின்று ரத்தம் உறையதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருந்து ரத்தம் தங்கிருது.
மீட்டு வந்து சீக்கிரமா கெட்டு போயிரும். ஆனா இந்த ஹலால் முறையில வெட்டும் போது ரத்தம் வந்து சீக்கிரமா வெளியேறி ரத்தம் தங்காது. இது ஒண்ணுதான் ஹலால்ங்கிறது, இதுதான். அதாவது விலங்குகளை உணவுக்காக அறுக்கும் ஒரு முறை மட்டும்தான் ஹலால்ங்கிறது.
ஆனா உத்தரப்பிரதேச போன்ற மாநிலங்களால வந்து இந்த ஹலால் வந்து பேன் பண்ணி வச்சிருக்காங்கல்ல.
ஆமாங்க சார். அது என்ன காரணம்னு பார்த்தோம்னா, ஹலால் வந்து ஒன்லி மீட் ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஆனா அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சார், எல்லா பொருள்களுக்குமே வந்து ஹலால் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தோம்னா சாக்லேட், பிஸ்கட், சுகர், எல்லா பொருள்களுக்குமே எல்லா பொருளுக்குமே டூத் பேஸ்ட், பிரஷ், விளக்கமாறு, செப்பல், தண்ணி, இது மட்டும் இல்லைங்க சார். இது போக கேரளாவுல கொச்சியில வந்து ஒரு பில்டிங், ஹலால் பில்டிங் சொல்லி ஒரு பில்டிங். அப்ப அந்த பில்டிங்குள்ள நான் முஸ்லிம்ஸ் போக முடியாது, அது மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மெடிசின்ஸ் ஹலால் மெடிசின்ஸ் சார். ஹாஸ்பிட்டல்ல யூஸ் யூஸ் பண்ற எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஹலால் ஜாம்.
ஆனா இங்க பொதுவா என்ன பேசப்படுதுன்னா, ஹலால்னா வந்து அதுல எச்சு துப்பி கொடுப்பாங்கன்ற ஒரு கருத்து வந்து நிலவுது இல்ல.
அது போக வந்து ஒரு திமிரோட உச்சத்தனம் சார் இது. ஒரு வெறுப்போட உச்சத்தனத்துலதான் வந்து இவங்க எச்சி துப்பி கொடுக்குறாங்க. அப்படி வந்து எந்த ஒரு குரான்ல அப்படி சொல்லவே இல்லைங்க சார். இது இவங்களா புதுசா ஏற்படுத்திக்கிட்டாங்க. நாங்கெல்லாம் அந்த வீடியோஸ் எல்லாம் நானுமே பார்த்திருக்கேன். பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பா இருக்கும். அப்படி செய்யறவனெல்லாம் நல்லா செகுல்ல நாலு இறுக்கி இறுக்கி அதே ஃபுட்டை அவனை அவனை சாப்பிட சொல்லணும் சார். இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து நார்த் இந்தியாவுல ரொம்ப வைரல் ஆகி அது பண்ணினவங்களுக்கு இப்ப நிறைய பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க சார். இப்ப அது வந்து ரொம்ப வந்து கண்ட்ரோலா இருக்கு. இப்படி மீட்டை தவிர மத்த எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து ஹலால் கொடுக்கவும் இதுல வர அந்த ஹலால் சர்டிபிகேட் வந்து சென்ட்ரல் வர்ற சர்டிபிகேட் பணம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குமே போகாம இது வந்து தனியா ஒரு கவர்மெண்ட் மாதிரி ஒரு பர்சனலா ஒரு ஆள் வந்து இதுக்கு அவருடைய பேர் வந்து இங்க இந்தியாவில வந்து ரெண்டே ரெண்டு இடத்துல தாங்க, ரெண்டு பேர் தான் சார் இதுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அவருடைய பேர் வந்து மௌலானா அர்ஷத் மதானி.
ஓகே.
அவங்களுடைய கம்பெனி தான் வந்து கொடுக்குறாங்க. ஒன் இயர்க்கு வந்து டென் ப்ராடக்ட்டுக்கு செவன்டி தௌசண்ட் வந்து சார்ஜ் பண்றாங்க சார். அந்த ஹலால் லோகோவுக்கு வந்து இருபத்தையாயிரம், ஒரு பொருளுக்கு ஐநூறு ரூபா மாதிரி பத்து பொருட்களுக்கு வந்து ஐயாயிரம், ஆடிட்டிங் பண்றதுக்கு ஒரு இருபதாயிரம், அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ஒரு.
அதெல்லாம் சட்டப்படி குற்றம் தானே அதெல்லாம்.
ஆமா சார், குற்றம் தான். எனக்கே ஒரு டவுட் இருக்கு. இவ்வளவு பணம், அதான் இந்த பணம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போல ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போல, இதுல வர்ற பணத்தை எல்லாமே வந்து
உணவுகளுக்கெல்லாம் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு அப்படின்றதுக்கு ஃபாசின்ற ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி இவங்க எதுக்கு இந்த மாதிரி சர்டிஃபை பண்றாங்க?
இதெல்லாம் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும் போதே ஆரம்பிச்சு தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க சார். இவ்வளவு பணமுமே வந்து இது எல்லாமே வந்து தீவிரவாதத்துக்கு தான் சார் பயன்படுது.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அஜ்மீர்ல நடந்த ட்ரெயின் பிளாஸ்ட், ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து சூரத்துல நடந்த பாம் பிளாஸ்ட், இப்படி நிறைய பிளாஸ்ட்ல, அதாவது நிறைய தீவிரவாத தாக்குதல்கள்ல ஈடுபட்டவர்களை வெளியே எடுக்கிறதுக்கு இந்த மௌலானா அர்ஷத் மதானி வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க சார். அவங்களுடைய வெப்சைட்லயே பார்த்தோம்னா ஐஎஸ்ஐஐ, அல்கொய்தா இப்படி நிறைய தீவிரவாத இயக்கங்களுக்கு வந்து அதுல ஈடுபட்டவர்களுக்கு வந்து இவர் வந்து ஃபண்டு கொடுத்து அந்த ஆளுகளை வெளியேற்றுறதுக்காக கேஸ் நடத்துறாரு. ஓப்பன் ஸ்டேட்மெண்டே கொடுத்திருக்காரு. அது போக வந்து இப்ப கேரளா ஸ்டோரின்னு ஒரு மூவி வரும்போது அந்த மூவி வந்து எந்த ஸ்டேட்லயுமே தடை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணது இவர் தான். இப்ப ஞானவாபி கோர்ட் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கும் ஃபண்டு கொடுத்து அந்த கேஸை நடத்துறதும் இவர் தான். இப்படி இந்தியாவுக்குள்ளேயே இருந்துகிட்டு நம்மளெல்லாம் முட்டாளாக்கி இந்த ஹலால் சர்டிபிகேட் மூலமா வர்ற பணத்தை கொண்டு வந்து இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரானவர்களுக்கு இவர் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுக்கு இதை பாத்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு எனக்கு தெரியல. இதை வந்து ஒரு பஞ்சாப் நேவி ஆபீசர் ஒருத்தவங்க வந்து யோகி ஆதித்யநாத்திட்ட வந்து இதனுடைய தாக்கம், இதனால வந்து நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரம் எவ்வளவு சீர்கெடுது, நம்மளுடைய இளைஞர்கள் வந்து மத மாற்றத்திற்கும் போதைப் பொருளுக்கும் எப்படி அடிமையாகிறாங்க, இந்த ஹலால் சர்டிபிகேட் மூலமா வர்ற பணம் பணம் மட்டுமே ஃபோர் ட்ரில்லியன் எக்கானமி சார். நம்ம இந்தியன் எக்கானமி வந்து இப்பதான் ஃபைவ் டச் பண்ண போறோம். இவ்வளவு அமௌண்ட்டையுமே வந்து இதுக்குதான் செலவு பண்றாங்கன்னு சொல்லி யோகி ஆதித்யநாத் அவர்கள்ட்ட இவர் எடுத்து சொல்லவும், யோகி ஆதித்யநாத் இது வந்து நான் கன்சிடர் பண்ணி சொல்றேன்னு இவங்க பேசி வித்தின் த்ரீ டேஸ்ல வந்து இந்த சட்டத்தை வந்து உத்தரப்பிரதேசம் முழுக்க வந்து இவளை அமல்படுத்தி எந்த எல்லா மாநிலமே உத்தரப்பிரதேசம் முழு முழுவதும் வந்து ஹலால் சர்டிபிகேட் பண்ண பொருட்கள் வந்து தடை செய்யப்படுகிறதுன்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க சார். இது வந்து அந்த ஸ்டேட்ல மட்டும்தான் இல்லை, எல்லா ஸ்டேட்லயுமே வந்து அந்த பொருட்கள் வந்து இருக்கு. இதன் மூலமா வர்ற பணம் வந்து நம்மளை அறியாமலே வந்து தீவிரவாதத்திற்கும் பயங்கரவாதத்திற்கும் போய் சேர்ந்துகிட்டு இருக்குங்க சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். வெளிநாட்டுல இருக்க தீவிரவாதிகளையும் காலிஸ்தான்ல இருக்க தீவிரவாதிகளை மட்டும் இவங்க மற்ற ஆளுகளை வச்சு காலி பண்ற மாதிரி இங்க நம்ம உள்நாட்டுக்குள்ளே வந்து ஒரு இல்லாத நமக்கு என்னென்ன ஹலால்னே என்னன்னே தெரியாம நாங்களே இப்ப போய் இப்ப ஹலால்னா ஓகே ஏதோ நல்லதுன்னு சொல்லி போய் வாங்குற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க சார். இதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு சீக்கிரமா ஒரு முடிவெடுத்தா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
அங்க குருந்தையில ஒரு நபர் வந்து ஹோட்டல்ல இங்க ஹலால் செய்யப்படவில்லை என்று ஒரு போர்டு வைக்கிறாரு. ஆனா அதுக்கு காவல்துறை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க.
அது தவறுதாங்க சார். செல்வ கணபதி ஐயா அவர்களுடைய வீடியோ தான் நீங்க சொல்றீங்க. நானும் அந்த வீடியோ பார்த்தேன். உண்மையிலே அவருக்கு வந்து எல்லாருமே வந்து நன்றி சொல்லணும். அவர் வந்து யாரையுமே ஏமாத்தல. ஹலால் செய்யப்படவில்லைன்னு சொல்லி போடுறதுல அவருக்கு உரிமை இருக்குது. அவருடைய ஹோட்டல் அவர் எப்படி வேண்டாலும் வைக்கலாம். நிறைய பேர் வந்து நீ ஹலால்னு போடுன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணதாகவும் சொன்னாங்க. அப்படி பொய் சொல்லி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி நான் சம்பாதிக்க வேணாம்னு அவர் நேர்மையா சொல்றாங்க. ஆக்சுவலா பார்த்தா எல்லாருமே அவருக்கு நாங்கெல்லாம் thank பண்ணணும் சார். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலயே அவருக்கு thank பண்ணி கொடுத்திருந்தேன். நானு மறுபடியும் அவர்களுக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறேன். நானு அவர் அவர் பண்றது கரெக்ட் தான் சார். அவருடைய ஹோட்டல் அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டும். நீ அந்த போர்டை இறக்கி இறக்கி வை, ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டால அற பண்றதெல்லாம் ஒரு அராஜகம் தான் சார். அதுக்காக தான் வந்து அர்ஜுன் சம்பத் சார் நிறைய இந்து முன்னணி அமைப்புகள்லாம் போய் ஸ்டேஷன்ல போய் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி சப்போர்ட் பண்ணும்போது மத்த மற்ற ஹோட்டல்காரவங்களுமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நமக்கு இவங்கெல்லாம் வந்து நிப்பாங்கங்கிற ஒரு தைரியம் வரணும் சார். ஒரு யூனிட்டி வந்தா மட்டும்தான் இதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்துல பாத்தீங்கன்னாக்க இளைஞர்கள்லாம் பெரும்பாலும் ஆஹ் கல்வியில வந்து பின்தங்கி இருக்காங்க. இந்த இந்த கருத்தை வந்து நீங்களும் ஆதரிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் டேட்டாவும் சொல்லுது.
ஆமா சார்.
ஆஹ் இப்படி இருக்கும் பட்சத்துல அந்த சமூக மக்களுக்கான கல்வி அறிவை கொடுக்கறதுக்காக இந்த பாஜக அரசாங்கம் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் எடுத்திருக்காங்க?
இஸ்லாமிய சமூகத்துல வந்து கல்வி அறிவு ரொம்ப கம்மிங்க சார். அது எப்படி சொன்னா தலித் மக்களை விட
அதனாலதான் அவங்க தவறான வழிக்கு போறதுக்கான ஒரு இதுவும் ஏற்படுது இல்லையா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இந்த கருத்துக்கள் எனக்குமே உடன்பாடு இருக்குங்க சார். பெண் பிள்ளைகளை படிக்க படிக்க விட மாட்டாங்க. இப்பதான் சார் வந்து படிக்க விடுறாங்க. ஓரளவுக்கு மேக்சிமம் டிகிரி முடிச்சிடுறாங்க பிள்ளைய. டிகிரி முடிச்சாலுமே வந்து வேலைக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அது ஒண்ணு. வேலைக்கு அனுப்புனா அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் வரும், ஒரு பொருளாதாரத்துல வந்து நம்ம ஸ்டேபிளா இருக்கோம்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. பசங்களுமே பார்த்தோம்னா எயித்து நைன்த்தோட நிப்பாட்டிடுவாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து அரப் கண்ட்ரிஸ்க்கு வந்து லேபர்ஸா போவாங்க. இப்ப வந்து அவங்க வந்து லேபர்ஸை எடுக்கிறது வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நிறைய பார்த்தோம்னா இந்த விள ரொம்ப செப்பல் கடை, கறிக்கடை, ஈவினிங் ஹோட்டல்ஸ், அந்த சிக்கன் கடைகள்ல தான் சார் எங்க பசங்க எல்லாமே வேலை பாக்குறாங்க. அது உண்மைதான். அந்த இன்கம் பத்தாம இருக்கிறதுனாலதான் நிறைய பேர் வந்து இந்த குருவி மாதிரி வேற கண்ட்ரிஸ்க்கு போக வர இருக்கிறாங்க. இல்லீகல் ஆக்ட் ஆக்டிவிட்டிஸ்லயுமே ஈடுபடுறாங்க. ஈஸியா வந்து அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தகாத வழிகள்ல இழுத்து விட்டுறாங்க சார். இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அசாம் ஹேமந்த பிஸ்வ சர்மா அங்க வந்து எழுநூறு மதர்சாக்களை வந்து இடிச்சாருங்க சார். அதுக்கு அவர் சொன்ன சொன்ன காரணம் வந்து இங்க இருக்கிற மதர்சாக்கள்ல வந்து என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இது போக அங்க இருக்கிற நிறைய பசங்களை வந்து ரொம்ப சின்ன பசங்களை, ஒரு பதினாறு வயசுக்கு கீழே இருக்கிற பசங்களை பிரெயின் வாஷ் பண்ணி அல்கொய்தா, ஐஎஸ்ஐ மாதிரி தீவிரவாதங்களுக்கு வந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. நாங்க வந்து அவங்க பின்னாடி எங்களால அலைய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லா வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு, ஆனா கரெக்டா ரிஜிஸ்டர் பண்ணி என்ன சப்ஜெக்ட் தான் நாங்க நடத்துறோம்னு சொல்றதுக்கெல்லாம் அவங்க எந்த டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கெல்லாம் வந்து அவங்க ஃபண்டு கொடுத்து ஃபுல்லாவே ஃபுல்லா வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். மத்த மதர்சாக்களை ஃபுல்லா வந்து காலேஜஸ், ஸ்கூல்ஸ், மெடிக்கல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க சார். இப்ப இந்த பாஜக கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகும் மூணு பெர்சன்ட் தான் எங்களுடைய இஸ்லாம் இஸ்லாம் பெண்கள் படிப்பறிவு இருந்தது. இன்னைக்கு பதினோரு பெர்சன்ட்டுக்கும் மேல நாங்க படிச்சு வந் படிச்சு வந்துகிட்டு இருக்கோம். இப்பதான் படிச்சு வந்துகிட்டு இருக்கோம். அப்படி படிச்சு வரும்போது எங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை வருது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டுமே செய்யறதுக்கு உண்டான வேலை இல்லைங்க சார். ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணணும். அவங்க வந்து ஓட்டுக்காக மட்டுமே எங்களை வந்து பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த இந்த இடத்துல வந்து மதராசா கல்வி அப்படின்ற ஒன்று தேவையில்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
மதரசா கல்வி தேவையில்லைன்னு டோட்டலா சொல்ல முடியாதுங்க சார். நீங்க என்ன நடத்துறீங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துறது நல்லது. உத்தரப்பிரதேசத்துல வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு மதரசாக்கள்ல ஆறாயிரம் மதரசாக்கள் மட்டும்தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க சார்.
அது போன்ற பள்ளிகள்ல வந்து மதம் சார்ந்த கருத்துக்களையும் வந்து அங்க முன்வைக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அதே மற்ற பள்ளிகள்ல மதம் சார்ந்த கருத்துக்களை முன்வைக்கும் போது அது சர்ச்சைக்குரிய விஷயமா மாறுது இல்ல?
அதான் சார், அங்க உத்தரப்பிரதேசல வந்து ஆறாயிரம் மதரசாக்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, மிச்ச மதரசாக்கள் ரிஜிஸ்டர் பண்ணல. அவர் அதுக்கு ஒரே தீர்வு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாத்தையுமே வந்து மதரசாக்கள் எல்லாத்தையுமே வந்து பள்ளி கல்வித்துறை இயக்குநரகத்துக்கு கீழே கொண்டு வந்துருங்கிறாங்க. அப்படி வரும்போது அவங்க என்ன சப்ஜெக்ட் படிக்கிறாங்க, எப்படி படிக்கிறாங்க, வெறும் மதரசா கல்வி மட்டுமே கொடுக்காம மத்த மற்ற சப்ஜெக்டுகளையும் படிச்சு அவங்க வெளியே வரும்போது அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்புகளையும் நாங்க உருவாக்கி தரோம்னு சொல்லி அவர் அஷூரன்ஸ் பண்ணி இப்ப எல்லாமே வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இல்லீகலா நடக்கிறத வந்து மரியாதையா நீங்க இடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவரே வந்து நீங்க க்ளோஸ் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாங்க சார். அப்படி
மதராசா கல்வியில அந்த இதுல வந்து மதம் சார்ந்த கருத்துக்களையும் அங்க வந்து மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஆனா இந்த பக்கம் ஆஹ் அரசு பள்ளியில வந்து ஆஹ் மதம் சார்ந்த போதனைகள் வந்து நடக்கும்போது அது சர்ச்சைக்குரிய விஷயமா மாறுது.
உண்மைதான் சார். நீங்க வந்து மகாவிஷ்ணு அவர்களுடைய பிரச்சனையை நீங்க கொண்டு வர்றீங்க. அவருடைய பிரச்சனை வந்து ஒன்று ரொம்ப சாதாரண விஷயம். அதை வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கி அவரை வந்து ரொம்ப பெரிய தீவிரவாதி எங்கேயோ குண்டு வெடிச்சு கொலை பண்ணவர் மாதிரி இருநூறு போலீஸ் போய் ஏர்போர்ட்லயே வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய விஷயம் சார். இது இந்த அளவுக்கு அவர் எதுவுமே பேசல. நானும் அந்த வீடியோ பத்து நிமிஷம் வீடியோவை பார்த்தேன். அஹ் கடவுள் மேல ஒரு பயம் இருந்தாதான் சார் தப்புகள் செய்யறது குறையும். நாங்க வந்து மறுமை நாளை நாங்க நம்புறோம். நாங்க ஏதாவது நாங்க தப் நல்லதோ கெட்டதோ நாங்க செஞ்சா, நாங்க தப்பு செஞ்சா நாளைக்கு ஆண்டவன்ட்ட போய் நாங்க அல்லாட்ட பதில் சொல்லணுங்கிற அந்த பயம் எங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி இப்ப ஹிந்துயிசத்துல பார்த்தோம்னா நாளைக்கு நமக்கு மறுபிறப்பு இருக்கு. நாங்க நாளைக்கு கடையில கடவுள்கிட்ட போய் நாளைக்கு நம்ம நன்மை செஞ்சா நல்லதும் தீமை செஞ்சா தீமையும் நடக்கும் தான் அவர் சொல்றாரு. அதுலயுமே வந்து திருக்குறளை மேற்கோள் காட்டி தான் வந்து அவர் பேசுறாரு. இப்ப எங்க மதரசாக்கள்ல வந்து மதரசா கல்விகளை மட்டும் சொல்லி கொடுத்தா பரவாயில்லங்க சார். இவங்க இடையில என்ன செஞ்சிடறாங்கன்னா தேவையில்லாம அஹ் மத துவேஷத்தை ஏற்படுத்திடுறாங்க. உங்களுக்கு இப்ப தெரியும் இல்லையா, ஹாஃபிஸ்கள்னா வந்து எதிரானவர்கள் சொல்லி ஒரு கருத்தை குழந்தைகள் மனசுல ஏற்படுத்தி விட்டுறாங்க. அதனாலதான் வந்து மதரசா கல்வியை வந்து கம்மி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அடுத்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல வந்து தேர்தலானது நடைபெற்றிருக்கு. இதுவரும் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அங்க வாக்குப்பதிவானது நடைபெற்றிருக்கு. பிரதமர் மோடி இது குறித்து நெகிழ்ச்சியான ஒரு பதிவும் பதிவிட்டிருக்காரு. ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ரத்து பண்ணதை வந்து நான் பெருமையா நினைக்கிறேன் அப்படின்றதையும் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆர்டிக்கிள் முன்னூத்தி எழுபது நீக்கினதுக்கு பிறகுதான் சார் அங்க இருக்கிற மக்களே வந்து நிம்மதியா இருக்கிறாங்க சார், சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களுடைய எக்கானமி கூடி இருக்கு, டபுள் ஆயிருக்கு, பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, டூரிசம் எவ்வளவு கோடிக்கணக்கு ரெண்டு கோடி பேர் போயிருக்காங்க சார். ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு இருபது லட்சம் பேர் போறதே அதிகமா இருந்த இடத்துல இன்னைக்கு வருஷத்துக்கு ரெண்டு கோடியை தாண்டி போயிருக்குங்க சார். அங்க இருக்கிற பெண்கள் எல்லாமே வந்து சுயமா வந்து வியாபாரம் செய்து ஏற்றுமதி செய்யறாங்க சார். கல்லு எரிஞ்சுக்கிட்டு இருந்த பசங்க இன்னைக்கு கையில வந்து மூவர்ண கொடியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சொந்த பந் பந்தங்கள்லாம் வந்து நம்ம இந்தியரா பிறந்திருக்கோம்னு சொல்லி தீவிரவாதியினுடைய சொந்தக்காரங்களை சொல்றேன் சார் நானு. நிறைய தீவிரவாதிகள் வந்து மனம் மாறி தொழில் செய்யறாங்க சார். நிறைய தீவிரவாதிகள் வந்து இப்ப நம்ம இந்தியன் ஆர்மியில வந்து சேர்ந்து அவங்க மூலியமா தான் சார் இப்ப எலெக்ஷன் நடக்க விடாம இந்த பக்கத்துல இருக்க கொலகார பாகிஸ்தான் வந்து பாக்கி காஷ்மீர் காடுகள்ல ஊடுருவி ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சார். அப்ப இவங்களுடைய துணை மூலமாகவும் நம்மளுடைய அஹ் இராணுவத்தினர் வந்து உள்ள போய் அங்க இருக்கிற அதாவது பாகிஸ்தானுடைய அஹ் தீவிரவாதி தலைவர்களை நிறைய பேரை கொண்டாங்க சார். இப்ப அங்க இருக்க எலெக்ஷன் நடக்க விடாம எந்த அளவுக்கு அவங்க டார்ச்சர் பண்ண முடியுமோ பண்ணாங்க. அதை எல்லாம் தூக்கி தட்டுற மாதிரி அஹ் ஹிஸ்துவாரா அந்த மாவட்டத்துல எழுபத்தி ஏழு சதவிகித ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. ரொம்ப அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் சார். பாராளுமன்ற எலெக்ஷன்ல கூட டோட்டலா வந்து பிப்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து ஓட்டு பதிவாயிருந்தது. இப்ப சட்டசபை தேர்தலில் வந்து எழுபத்தி ஏழு சதவீதம் வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு. இது வந்து மோடி ஐயாருக்கு ஐயா அவர்களுக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு சார் இந்த கிரெடிட் எல்லாமே போய் சேரும். எப்படி நீ முன்னூத்தி எழுபதை நீக்க முடியுமான்னு சவால் விட்டவங்க மத்தியில இந்த நீக்கி காமிக்கிறேன் பாருன்னு சொல்லி நீக்கி விட்டது மட்டும் இல்லாம இன்னைக்கு நிறைய அரப் கண்ட்ரிஸ் வந்து அந்த காஷ்மீர் ஸ்டேட்ல ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மால் மல்டி பிளெக்ஸ் மால் கட்டி அங்க இருக்கிற இப்ப இஸ்லாமியர்கள் பெண்கள் எல்லாம் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிட்டு வர்றாங்க சார். முதல்ல ஏழு மணி ஆனா வீட்டை பூட்டிட்டு தூங்காம உட்கார்ந்து இருப்பாங்களாம். இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. பகல்ல வந்து நான்கு பேர் சேர்ந்து ரோட்ல நிக்க முடியாதாம். இன்னைக்கு அந்த ரோட்ல ஜாலியா ஆடி பாடிட்டு போறாங்க. ரெண்டு ட்வின்ஸ் பேபி, நீங்களும் அந்த வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேட்டுக்கே வந்து ஒரு அம்பாசிடர் மாதிரி அந்த குழந்தைங்க மோடி மோடி ஐயாவை மோடிஜி வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க எங்க ஸ்டேட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க சார். மோடி ஐயா இப்ப எலெக்ஷனுக்கு முன்னாடி அங்க கேம்பெயின் பண்ணும்போது அவங்க சொல்லியிருந்தாரு, இங்க இருக்கிறவங்க வந்து இனிமேல் வந்து சுவிட்சர்லாந்துக்கு போக கூடாது, சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்க காஷ்மீருக்கு வரணும்னு சொல்றாங்க சார். அந்த அளவுக்கு வந்து நான் டெவலப் பண்றதுக்கு உண்டான எல்லா வழிவகையும் நான் செஞ்சு தர்றேன், நீங்க எனக்கு ப்ராஜெக்ட் கொடுங்க, நான் இன்னும் வந்து இந்த ஸ்டேட்டை டெவலப் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்றாங்க சார். அந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் வந்து மோடி ஐயா மேல வந்து அவ்வளவு ஒரு பிடித்தமா ஒரு பாசமா இருக்கிறாங்க சார். இதுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. அங்க பாராளுமன்ற எலெக்ஷன் சமயத்துல மோடி ஐயா அவர்கள் பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற பொதுமக்கள் நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க ரோட்ல நாலு பேர் நின்று பேச மாட்டோம், இன்னைக்கு ஒரே இடத்துல ரெண்டரை லட்சம் பேர் கூடியிருக்கோம்னு பெருமையா சொல்றாங்க சார். அங்க இருக்க மீடியாக்காரங்க எல்லாம் கேட்கும் போது நீங்க எப்படி இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க போது நான் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாரு சார் அங்க இருக்க ஒரு காஷ்மீரி. இதெல்லாம் வந்து ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கினதுக்கு பிறகு அங்க நடக்கிற ஒரு மேஜிக். இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் வந்து நடு ஊருக்குள்ள விட்டோம்.
ஆனா அங்க காஷ்மீர்ல வந்து டால் லேக்கை சுத்தி தாங்க சார் நான் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அங்க இதே ஃபார்முலா கார் ரேஸ் நடந்தது. யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. வெறும் டால் லேக்கை சுத்தி அந்த ரோடை மட்டும் தான் சார் அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அங்க இருக்கிற அந்த பிளாட்ஃபாரத்தை கூட அவங்க தொடலைங்க சார். அவ்வளவு நீட்டா நடந்துச்சு, அவ்வளவு பேரோட வந்து அங்க நடந்தது. இங்க மாதிரி பொதுமக்கள் எல்லாம் அவங்க டிஸ்டர்ப் பண்ணவே இல்லைங்க சார். இந்த கிரெடிட் எல்லாமே வந்து மோடி ஐயாவுடைய கவர்மெண்ட்டுக்கு தான் சார் போய் சேரும்.
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ஆனா அந்த பக்கம் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் அணு ஆயுதத்துக்கான அந்த இதை வந்து ஒப்பந்தம் ஒண்ணு போட்டிருக்காங்கல்ல, இது இந்தியாவுக்கு அச்சுறுத்தும் விதமா இருக்காதா?
கேட்க காமெடியாதான் சார் இருக்கு இவங்க பேசுறத பார்த்தா. வடிவேல் சொன்ன மாதிரி இது என்ன பெரிய பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குங்கிற மாதிரி எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு வே ஆஹ் அவன் ஒரு பிச்சைக்கார நாடு, இவன் பிச்சைக்காரனா ஆயிக்கிட்டு இருக்கியான். ரெண்டு பேரும் சேர்ந்து எதுவுமே திருவோடு கூட செய்ய முடியாத அளவுக்கு தான் சார் இருக்கிறாங்க. பாகிஸ்தான்ல அணு ஆயுதங்கள்லாம் இல்லைங்க சார், எல்லாமே வித்து தின்னுட்டாங்க. வித்து திண்டது மட்டும் பத்தாம ரொம்ப கேவலமா அங்க இருக்க பெண்களை விக்கிறாங்க சார். அன்னைக்கெல்லாம் ஒரு வீடியோ பார்த்தேன் சார், ஒன்பது வயசு குழந்தை சார், அதை போய் விக்கிறான் சார் ஒரு ஆளு. இன்னொரு ஆள் பார்த்தோம்னா தன்னுடைய குழந்தைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக காசு இல்லைன்னு சொல்லி உயிரோட குழி தோண்டி புதைச்சிட்டான் சார். போலீஸ் போய் அதை தோண்டி எடுக்குது, அந்த குழந்தை இறந்துருச்சு. கேட்டோம்னா ஏன்டா ஹாஸ்பிட்டல் கூட்டு போக பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த ஒன்பது வயசு குழந்தைய வித்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கெல்லாம் எனக்கு மனசே சரியில்லைங்க சார். எவ்வளவு கேவலமா போய்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து இவங்க எப்படி சார் அணு ஆயுதம் தயாரிப்பாங்க? அவங்க நாட்டுல ஒரு பேரஸ்டமால் தயாரிக்கிற கம்பெனி கூட இல்ல சார். பேரஸ்டமால கூட அவங்க இறக்குமதி செய்வாங்க சார். ஆனா இங்க நம்ம நாட்டுல கோவிட் டைம்ல பல கோடி தயாரிச்சு எல்லா நாட்டுக்கும், இங்க நமக்கு வந்து ஃப்ரீயா கோவிட் இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
ஆனா இப்படியெல்லாம் இருக்க பாகிஸ்தானை சேர்ந்த முக்கியமான ஒரு பெண்மணியை வந்து ராகுல் காந்தி அமெரிக்காவை சந்திக்கிறாரு.
இல்ஹான் உமர், ஆமா சார். அவங்க வந்து அவங்களுடைய பிறப்பு வந்து அவங்களுடைய முன்னோர்கள் வந்து சோமாலியா நாடு. இல்ஹான் உமரை போய் மீட் பண்ணிருக்காங்க, டொனால்டு லூவை போய் மீட் பண்ணிருக்காரு, ஜார்ஜ் சோரஸ், இவங்களை பூரா மீட் பண்ணி அவங்கள்ட்ட வந்து இந்தியாவை பத்தியும் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பத்தி பேசுறது ராகுல் காந்தி. ராகுலுக்கு வந்து ஒரு எழுதப்படாத கோட்பாடு சார் அவங்களுடைய கட்சியில. பேசுறதெல்லாம் இங்க பேசுறதுல எங்கேயுமே பாராளுமன்றத்துல தூங்குறது, சிறுபான்மையின் பாதுகாவலர்னு சொல்லிட்டு வக்போர்ட் பில் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, டிஸ்கஷன் பண்ணாம தூங்குறாரு. ஆனா இதை பேச வேண்டிய இடத்துல எதுவுமே பேசுறது இல்லை. இங்க பேசணும்னா ஜாதியை தூக்கி பிடிச்சிட்டு பேசுவாரு, ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்றாரு. ஓ ஜாதி என்னன்னு கேட்டா இவருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருது. அதுக்கு நாலு பேரு முட்டு கொடுத்துட்டு வேற வந்துடுறாங்க, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம. இது இவர் வந்து எப்பயுமே வந்து எப்ப வெளிநாட்டுக்கு போனாலுமே வந்து நம்ம இந்தியாவை பத்தி தரக்குறைவாகவும் இழிவாகவும் கேவலமாவும் பேசுறதாவே ஒரு ஒரு பொழுதுபோக்காவே வச்சிருக்காங்க. அவர் மறுபடியும் இங்க வந்து அவர் மேல யாரும் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்கல்ல சார். எடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த ஒரு தைரியத்துலதான் சார் அவர் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இவங்க நான் சொல்றேன், உங்க மூணு பேருமே வந்து ஒரு நாட்டினுடைய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆள்கள் சார். அவர் போய் இல்ஹான் உமரையும் அந்த டொனால்டு லூவையும் பார்த்துட்டு வெளியே வர்றாரு. இங்க ஹரியானாவுல விவசாய சங்க தலைவர் சொல்றாரு, பாருங்க பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி இந்தியாவிலையும் சீக்கிரம் நடக்கும்னு சொல்லி இப்படி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு சொல்றாரு. இப்ப வரைக்கும் அந்த ஆள யாரும் எதுவும் செய்யல, வெளியே தான் நடமாடுறாரு சார். இப்படிதான் நம்ம இந்தியாவுல போய்கிட்டு இருக்கு.